Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு போனோம்னா செடிகளை எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்னு நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். சின்ன சின்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், பட் என்னோட அனுபவத்தை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நர்சரிக்கு போவோம், நம்ம வந்து ஒரு வெரைட்டி நினச்சிட்டு போவோம், இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இல்லை, ஸோ இந்த செடியை நம்ம வந்து வாங்கணும் அப்படின்ட்டு. பட் அப்படி போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுறது பூக்களை தான். ஏன்னா பூக்களோடு இருக்கும்போது தான் அந்த செடியை வந்து நம்ம நினச்சி போன செடியாக நம்ம பார்த்து வாங்கலாம். நான் நிறைய தடவை ஏமாந்துருக்கேன் இந்த பிங்க் கலர் ஹைபிஸ்கஸ்க்காக. ஏன்னா வந்து நான் பிங்க் கலர்னு சொல்லிவிட்டு அவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு வந்து இந்த அடுக்கு செம்பருத்தி நான் இப்போ காட்டினேன் இல்லையா, ஸோ அதுவும் ஒயிட் செம்பருத்தி செடியும் தான் எனக்கு கொடுத்தாங்க. ரெண்டு தடவை நான் ஏமாந்துட்டேன். அப்புறமா மூணாவது தடவை நான் வந்து எனக்கு தோணுச்சு, ஸோ நம்ம பூவோடு நம்ம பார்த்து வாங்கணும் அப்படின்ட்டு. அதனால நான் அடுத்த தடவை போகும்போது பூக்கள் கண்டிப்பாக இருந்தால் தான் நான் அந்த செடி வாங்குவேன்னு சொன்னேன். ஸோ எனக்கு கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. உள்ளே வச்சுருந்தாங்க, அப்புறம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளை வந்து சிலர் ஏமாற்றுவாங்க. எல்லா நர்சரியிலையும் கிடையாது, ஒரு சில நர்சரியில் இந்த மாதிரி நடக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து எப்போவுமே நம்ம செடிகள் வந்து நம்ம யோசிச்சுட்டு போகிறோம், ஒரு செடியை தான் வாங்கணும்னு நினச்சிருக்கோம்னா அந்த செடி தான் நமக்கு இருக்கா, நமக்கு வந்து அந்த பூக்களை பார்த்தா தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் இல்லையா. சிலர் வந்து லீவ்ஸ் வச்சும் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ சிலருக்கு வந்து பண்ண முடியாது இல்லையா. ஸோ அதனால தான் நம்ம வந்து இதை மெயினாக நான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்து வாங்கணும். இது ரோஸ் செடி, மல்லி செடி எல்லாத்துக்குமே பொருந்தும் கண்டிப்பாக. ஏன்னா எதுவுமே நம்ம வந்து ஒரு வெரைட்டி நினச்சிட்டு போயிருந்தோம்னா அந்த செடியை தான் நம்ம வாங்க போகிறோம்னா கண்டிப்பாக அது பூக்களோடு இருக்கும்போது தான் நம்மளால் கண்டுபிடிச்சி கரெக்டாக வாங்க முடியும். நான் இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து எல்லா கிளைகளும் மொட்டுக்களாக இருக்கும், பூக்களாக பூக்கும், எப்போவுமே பூத்துட்டே இருக்கும். ஸோ இந்த வெரைட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் வந்து இது ரெண்டு மூணு தடவை நான் வந்து இதை வாங்கினேன். ஸோ வாங்கும்போது எல்லாமே நான் பூக்களோடு தான் கண்டிப்பாக வாங்குவேன். பட் செவன் டே ரோஸ் நான் வந்து ஒரு டைம் வாங்கியிருந்தேன். பட் வந்து அதில் எனக்கு ஃபெயிலியர் க ஆகிடுச்சு. ஏன்னா வந்து வேறு ரோஸ் கொடுத்துட்டாங்க. அப்புறமா எனக்கு வந்து பூக்களோடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பூக்களோட வாங்கினேன். அப்புறம் தான் எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஏமாந்து போகாமல் கரெக்டாக நம்ம நினச்ச செடியை வாங்கணும்னா கண்டிப்பாக பூக்களோட வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து ரோஸ் செடி வளர்க்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா பெரிய செடியாக இருக்கும். பிளாக் கலர் பாட்டில் தான் இப்போ விற்கிறாங்க. அதெல்லாமே நூற்றம்பது ரூபா இரநூறுபா இரநூற்றி ஐம்பது ரூபா அந்த செடியோட ஹைட்டுக்கு வந்து தக்கன ரேட் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆனால் செடிகளில் நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும், நல்லா திக்னஸாக இருக்கும், ரூட்ஸ் எல்லாமே ஸ்டெம்ஸ் எல்லாமே திக்னஸாக இருக்கும், நிறைய ரூட்ஸ் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி செடிகளை நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி வளர்க்குறீங்கன்னா அந்த மாதிரி வளர் வளர்க்கலாம். ஏன்னா நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்க, எனக்கு ரோஸ் வளர்க்கணும் ஆசைனா நீங்கள் ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபா சின்ன சின்ன பேக்கெட்டில் விற்பாங்க. ஒரே ஒரு தண்டு தான் இருக்கும் அந்த செடியில், ஒரு மொட்டு வச்சு பூத்துருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கி வளர்த்தீங்கன்னா அது வந்து சர்வே ஆகிறது கஷ்டம். ஏன்னா வந்து அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகினவங்களால தான் கண்டிப்பாக அதை வளர்க்க முடியும். என்னால் சேலஞ்சிங் பண்ணி எடுக்க முடியும், அந்த செடியை வளர்த்து கொண்டு வர முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். அல்லது என்னால் முடியாது, நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பெரிய செடியாக வாங்கி வளர்க்கணும்.
அப்போ தான் உங்களுக்கு செடிகளையும் நல்லா வளர்த்து கொண்டு வர முடியும். அடுத்து வந்து நர்சரியில் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் தான் பெரிய பெரும்பாலும் கொடுக்குறாங்க. ஸோ அதை மாதிரி நம்ம வந்து இப்போ செடியை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து உடனே அதுக்கு வந்து இயற்கையான உரங்களை உடனே கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக செடியை வந்து ஒரு ஒரு வாரம் அப்படியே அவங்க கொடுத்த பேக்கெட்லேயோ தொட்டிலேயோ வச்சுருக்கிறோம்னா கண்டிப்பாக அப்படியே நம்ம வந்து எடுத்து வச்சிடணும். பெரும்பாலும் அவங்க வந்து ஷேடில் தான் வச்சு வளர்ப்பாங்க. ஸோ அதனால் நம்மளும் ஷேடான ஏரியாவில் வாங்கி வச்சிடணும். ஒரு ஒன் வீக் அல்லது ஒரு ஃபைவ் டேஸாவது மேக்ஸிமம் நமக்கு வந்து ஷேடில் இருக்கணும். தண்ணீர் விட்டுட்டே வரணும். உடனே நம்ம உரங்கள் கொடுத்துடக்கூடாது. ரீபாட் பண்ணும்போது தான் நம்ம வந்து தொட்டியில் மண்ணை வச்சு நம்ம வந்து உரங்கள் சேர்த்து கோகோபீட் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், அல்லது தோட்ட மண்ணோட நம்ம வந்து உரங்கள் சேர்த்து மண் கலவை ரெடி பண்ணி செடிகள் வச்சு வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் பிளான்ட்ஸ்லாம் நம்ம வாங்குவோம், இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்குவோம். ஸோ இதில் வந்து நமக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா வந்து நமக்கு அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஆல்மண்டா இதோட நேம். ஸோ அந்த ஆல்மண்டா செடி நமக்கு லீவ்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்புறமா நீங்கள் செவந்தி பூ செடி வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக பூக்கள் மொட்டுக்கள் இருக்கும். ஸோ அதோட நம்ம வாங்கிடலாம். மல்லிகைப்பூ செடியிலுமே இந்த மாதிரி மொட்டுக்கள் பூக்கள் பார்த்து வாங்கணும். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் ரேட்டுக்கு தக்கன வந்து செடிகள் இப்போ விற்கிறாங்க. ஒரு தண்டு தான் இருந்தது, ஒரு ஸ்டெம் தான் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு தண்டுலேயே நமக்கு வந்து பூக்கள் இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் செடிகள் வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த ஒரு தண்டோடு நீங்கள் செடிகள் வாங்கி வளர்க்கலாம். ஏன்னா ரேட்டும் சீப்பாக இருக்கும். ஸோ ஈஸியாக வாங்கி வளர்த்துற முடியும். பட் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம வளர்க்க போகிறோன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய அதிகமான ஸ்டெம் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அது மாதிரி ரெயின் லில்லி பிளான்ட்லேயும் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து பிங்க் கலர் வெரைட்டி பார்த்துட்டு போனேன். ஸோ பட் எனக்கு வந்து ஒயிட் கலராக வந்துருச்சு. அந்த ஜம்போ வெரைட்டின்னு சொல்கிற அந்த ரெயின் லில்லி பிங்க். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய தடவை ஏமாந்துருக்கோம். ஸோ இனிமேல் நம்ம வந்து கவனமாக இருந்துக்கலாம். அடுத்து இன்னொரு விஷயம் நான் சொல்லவே மறந்துட்டேன் பார்த்தீங்களா. என்னன்னா நம்ம செவந்திப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து சீசன் தான். செவந்திப்பூ செடி வந்து கலர் கலராக வியாபாரம் பண்ணுறாங்க. ஸோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸ், ஃப்ளவர்ஸ், செடிகள் ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி ஹைப்ரிட் பிளான்ட்ஸ் நம்ம வாங்கினோம்னா மேக்ஸிமம் ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதம் தான் இந்த செடிகளில் பூக்கள் வரும். அப்புறமா அந்த செடியோட காஞ்சு போயிடும். நம்ம பூக்கள் பறிச்சிட்டோம்னா அந்த செடிகள் வந்து வளர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அது நாட்டு செடியாக இருந்ததுன்னா உங்களுக்கு நிறைய செடிகள் பக்க செடிகள் வளர்ந்துருக்கும். ஸோ அது மூலமாக நம்ம புது செடிகள் உருவாக்கி அடுத்த சீசனுக்கும் அதை தயார் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான். பட் ஹைப்ரிட் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், கலர் கலராக இருக்கும். ஸோ அதுவும் நம்ம வாங்கி வளர்க்கணுன்னாலும் வளர்க்கலாம், இது நம்ம விருப்பம்தான். நீங்கள் இந்த சீசனுக்கு என்னென்ன செடிகள் வாங்குனீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.